நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்பியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எதிர்வரக்கூடிய நாட்கள் எப்படி இருந்தாலுமே அதை நாம் எதிர்கொள்வதற்கு சித்தமாக, எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் எதிர்கொள்வதற்கு சித்தமாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள் என்பவர்களே, எதிர்வரக்கூடிய சனி பெயர்ச்சி நமக்கு எப்படி இருக்கும்? நம்ம குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாம் பார்த்துருப்போம். இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிகழக்கூடியது சனி பெயர்ச்சி நமக்கு எப்படி இருக்கும்? பயிற்சியுடைய பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த கிரக பொசிஷன்ஸ் பார்த்துக்கலாம். விருச்சிகத்திற்கு ஐந்தில் ஐந்தாம் இடத்துல, அதாவது குருவினுடைய வீட்டில் மீனத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், சனி, ராகு, சூரியன், புதன், சுக்கிரன், சனி, ராகு, சந்திரன் இவர்கள். ஏழில் குரு, எட்டில் செவ்வாய், பதினொன்றில் கேது இருந்து வழிநடத்துகிறார்கள். இதில் ஒரு பியூட்டி நான் வேற ஒரு காணொலி போட்டிருக்கேன், அதை பாருங்க. சூரியன், புதன், சுக்கிரன் உத்திரட்டாதி நட்சத்திரம், ராகு, சனி புரட்டாதி நட்சத்திரம், சந்திரன் ரேவதி நட்சத்திரம். ஒரே இடத்துல உட்காந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு சந்திரன் மாறிடுவார், மற்றவங்களாம் கும்மி அடிக்கிறாங்க. கேது அது குருவினுடைய வீடு, கேதுவால் பார்க்கப்படுறதுனால. இதற்கு அடுத்து இந்த விருச்சிக ராசிக்காரர்களாய நமக்கு முதல்ல செவ்வாய். செவ்வாய் நல்ல ஸ்திதியில் நம்முடைய ஜாதக கட்டத்தில் செவ்வாய் எங்கே இருக்கா அதை பார்த்துக்கோங்க. ஏன்னா செவ்வாய் இப்பொழுது எட்டில் இருந்தாலுமே ஒன்பதாம் இடத்திற்கு செவ்வாய் இடம் பெயர்க்கிறார். அது நல்ல ஒரு சந்திரனுடைய வீடு, நல்ல இடம். எட்டாம் இடமுமே இந்த நமக்கு ஆறாம் வீட்டுக்குடையவன், நம்ம வீட்டுக்குடையவன் ஆறாம் வீட்டுக்குடையவன் எட்டாம் வீட்டில் இருப்பது, புதனுடைய வீட்டில் இருப்பது அதிகமாக கெடுதலை உண்டாக்காது நமக்கு. நிச்சயமாக ஒரு நல்லதை செய்யக்கூடியவனாகத்தான் அமைஞ்சிருக்கிறார். நமக்கு பூர்வ புண்ணியத்தில் செவ்வாய் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பேசிக்காக அது ஒன்று. ரெண்டாவது விசாகம், அனுஷம், கேட்டை மூன்று நட்சத்திரக்காரர்கள் தான் விருச்சிக ராசிக்கு உகந்தவர்கள். இந்த ராசி அதிபதி ஒவ்வொருத்தரும் எங்கே இருக்கார்? என்ன விருச்சிக ராசி நம்ம குரு திசையில் ஆரம்பம், அனுஷம் சனி திசையில் ஆரம்பம், கேட்டை புதன் திசையில் ஆரம்பம். நமக்கு அந்த அதிபதி எப்படி இருக்கார்? என்ன செவ்வாய் பார்த்தோம் எப்படி இருக்காருன்னு. நமக்கு வரக்கூடியது கேது சுக்கிர திசைகள் நமக்கு அதிகமாக இருக்கும் சார். புதன் கொஞ்சம், கேது சுக்கிர திசைகள். ஏன்னா ஏர்லி ஸ்டேஜில் சனி திசை கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வயசு, நம்ம ஜாதகம் பார்க்குறவங்களே அதிகமாக இதெல்லாம் இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே அறுபத்தஞ்சி வயசுக்குள்ளே தானே, எழுபது வயசுக்குள்ளே தானே. அதனால தான் நம்ம அதை கனெக்ட் பண்ணி சொல்வதுண்டு. அதற்கு முன்னாடி பார்க்கறது இல்லை, தேவையும் இல்லை. அதற்கு அப்புறமும் என்ன தேவை இருக்க போகிறது? எப்படி இருந்தாலும் எதையோ எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். ஆனாலும் நல்ல ஒரு சந்தர்ப்பம் நமக்கு உண்டு. ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிர இசை ஒரு நல்ல ஸ்திதியில் வருது. அதுவே நமக்கு விசாய நட்சத்திரக்காரர்களுக்கு இருபது பதினேழு முப்பத்தேழு நாற்பத்தி நாலு ஐம்பத்து ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வரக்கூடிய சுக்கிர இசை எழுபது வயசுக்கு டாக்டராக இருந்தாலோ சிஏ படிச்சிருந்தாலோ கன்சல்டன்சி வச்சுருந்தாலோ அவங்களுக்கெல்லாம் ஒரு சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருந்தான்னா அந்த சுக்கிர இசை ஓஹோ என்று இருக்கும். இப்போ மீனத்தில் இருக்கார். இப்போ நாம் எந்த அப்ளிகேஷன் போட்டாலும் அடுத்த ஒரு நான்கு மாதத்தில் அது நிறைவேறக்கூடியதை அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரும். அந்த அப்ளிகேஷன் போட்டால் அடுத்த ஒரு வருஷத்தில் நமக்கு அந்த ஆர்டர் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். இன்றைக்கே நம்ம இப்போ யூஎஸ்க்கெல்லாம் இன்றைக்கி விசா அப்ளை பண்ணோம்னா ரெண்டு வருஷம் ஆகுதுங்கிறாங்க. அந்த மாதிரி இப்போ ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை விருச்சிகராசிக்காரர்களை நமக்கு ஒரு நல்ல முடிவு எடுக்கணும் அப்படின்னா ஒரு வெளிநாடு போகணும் அப்படின்னா அதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள். இப்பயே செஞ்சுட்டா அது நல்ல நாள் நமக்கு நல்லா இருக்குது. வெளிநாடு போகணும்னு இல்லை, சரி சார் எனக்கு வந்து இன்றைக்கி வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர் வேணும், இன்னும் மூணு மாதம் நான் வந்து கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆயிடுத்து வெளியில் வந்து டிரான்ஸ்ஃபரில் வந்து வேறு யாரையோ மாற்றுறதுக்காக என்னை மாற்றி விட்டுட்டாங்க. மூணு வருஷம் ஆயிடுத்து எனக்கு டிரான்ஸ்ஃபர், திரும்பி நான் எப்போ வருவேன்னா இன்றைக்கி அந்த டிரான்ஸ்ஃபருக்கான பிள்ளையார் போட்டுருங்க, அடுத்த ஆறு மாதத்தில் உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடச்சிரும். நிச்சயமாக இந்த ஒரு வருடத்தில் பிரிந்தவர்கள் கூடுவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றன. எல்லாரும் கூடியிருக்காங்களே இந்த இடத்துல இல்லையா? அது மட்டும் இல்லை, குருவனுடைய பார்வை இருக்குது சார். குரு பயிற்சி ஆனப்புறம் ரெண்டாம் வீட்டுக்கு பார்வை இருக்குது. ஒரு நல்ல ஏற்றத்தை தரக்கூடியதாகத்தான் குரு நமக்கு அமைந்திருக்கிறார். என்ன நம்ம வீட்டுக்கு ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியானவர், ரெண்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதியான குரு நல்ல இடத்துல இருக்கிறது. ஏழுல இருந்தாலுமே எட்டுல இருந்தாலுமே எட்டுல இருந்து நமக்கு இரண்டாம் வீட்டை பார்க்கிறார். அது ஒரு பெரிய லாபஸ்தானம். அந்த குரு எட்டாம் வீட்டுக்கு போகச்சே எழுதி வைத்துக் கொள்ளுங்கன்னு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஆகஸ்ட் செப்டம்பரில் நம்ம ஏதாவது வீடு மனை வாகனம் வாங்கணும்னாலும் அதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. ஒரு வீடு பெயர்வதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நிச்சயமாக இந்த வீட்டை விட்டு நம்ம வெளியில் கிளம்புறதுக்கு, கொஞ்ச நாளைக்கு வெளியில் போய்ட்டுறதுக்கு அல்லது பெர்மனெண்ட்டாக வெளியில் போகிறதுக்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது இந்த வருடத்தில் இந்த சனி பயிற்சியினால் ஏற்படக்கூடியது நமக்கு. அதே மாதிரி இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்பவர்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு இந்த எதிர்வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்குது. ஒரு சின்ன விஷயம், இதே கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸில் நாம் வந்து ஷேர்ஸில் போட்டோம்னா அது மைனஸில் போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஏன்னா அந்த பத்தாம் வீட்டுக்குரிய அதிபதியானவன் சூ சூரியன், பன்னெண்டு பதினொன்று பத்து சூரியன். அந்த சூரியன் இப்போ ஆரம்பத்தில் சூரியன் சந்திரன் ராகுவோட இருக்கா, பின்னாடியும் அந்த வீட்டில் கேது வந்து உட்கார போகிறான். அதனால் அதை கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. அதை நம்மளுடைய அட்டகாசமான இருக்கும் சார். மெடிக்கல் துறையில் இருப்பவர்களுக்கு தொழிலாளியாக இருந்தாலும் முதலாளியாக இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய ஒரு வருடம் இல்லை ஒன்றரை இரண்டு வருடங்கள் சனியினுடைய பயிற்சி ஃபுல்லாகவே நல்லா இருக்கும். விஸ்வாவசு வருஷம் ஏற்றத்தை தரக்கூடியதாக, அந்த நல்ல பணம் புரளக்கூடியதாக மெடிக்கல் லைனில் இருப்பவர்களுக்கு, மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு, அது மருத்துவம் வியாபாரம் செய்பவர்களுக்கு, முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் நல்லதொரு ஏற்றம் மாற்றம் தரக்கூடியதாக இந்த வரக்கூடிய நாட்கள் அமைந்திருக்கும். அதில் போடலாம், நிச்சயமாக நம்பி போடலாம். ஒரு ஆறு மாதம் கழிச்சு நமக்கு அது பலனை தரக்கூடியதாக அந்த ஷேர்ஸ் அமைந்திருக்கும். பிஸ்னஸ், மற்ற பிஸ்னஸ் அப்படின்னா இந்த மெட்டல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், கீழே அகழ்வாராய்ச்சி, கீழே இருந்து எடுக்க எடுக்கக்கூடியது, அகழ்வாராய்ச்சி சம்மந்தப்பட்டது, அந்த மாதிரி பிஸ்னஸ் இந்த வருஷம் விசுவாச வருஷத்தில் ஏற்றத்தை தரக்கூடியதாக வந்திருக்கும். அதுவே கருப்பு சம்பந்தமான பிஸ்னஸ், சிவப்பு இல்லாமல் கருப்பு சம்பந்தமான காரியம், கரி, இப்படி கீழே இருந்து எடுக்கக்கூடிய அந்த பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நல்லதொரு ஏற்றத்தை, மற்ற பிஸ்னஸ் அவ்வளோ இருக்காது, அதை கம்பேர் பண்ணுற போது இவங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை தரக்கூடியதாக இந்த சனியனுடைய பயிற்சியும் அடுத்த ஒரு வருடமும் நமக்கு ஃபஸ்ட் கிளாஸாக அமைஞ்சிருக்கு சார். இதற்கு அடுத்து நம்ம முக்கியமாக என்ன பார்த்துட்டு வர்றோம்னா, நம்முடைய தசாநாதன் தசை எப்படி இருக்குது, அதற்கேற்றபடி இந்த சனி பயிற்சி எப்படி வேலை பண்ணுறோம் அதானே பார்க்குறோம். விசாக நட்சத்திரம்னு எடுத்தோம்னா புதன் தசையில் இருப்பவர்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வயசுலேருந்து ஆரம்பிப்போம். நாம அறுபத்தஞ்சி எழுபது வயசு வரைக்கும் இப்போ பார்த்தோமே, நம்மளுக்கு வரக்கூடியது விருச்சிக ராசியில் இருப்பவர்களுக்கு புதன், கேது, சுக்கிரன், சூரியன் தான் அதிகமாக இருக்கும். முதல்ல புதன் திசை அதிகமாக இருக்கிறது விசாகம் அண்டு அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு. புதன் அதிகமாக இருக்கக்கூடியது அப்படின்னா, ஏன்னா அனுஷம் புதன் திசை நம்மளுக்கு பதினோராம் வீட்டுக்கு உடையவன், ஒன்பதுக்கும் சாரி ஏழு எட்டுக்கும் பதினொன்றுக்கும் உடையவனுடைய தசை விசாக நட்சத்திரமாகட்டும் அனுஷ நட்சத்திரமாகட்டும். ஏன்னா புத கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் திசை தான் ஆரம்பம். அதனால் இருபத்தஞ்சி வயசில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் பாக்கி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏழு ஏழும் பதினாலு வருஷம் கேது திசை முடிஞ்சு சுக்கிர திசை ஆரம்பித்து நல்ல நிலைமையில் இருப்பாங்க. சுக்கிரன் பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி, ஏழாம் வீட்டுக்கு அதிபதி எப்படி இருக்கான் அந்த முதல்ல நம்ம அதை பார்ப்போம். கேட்டை நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் சுக்கிர திசை என ஏழாம் வீட்டுக்கும் வந்தான் அதிபதி, பன்னிரெண்டாம் வீட்டுக்கும் வந்தான் அதிபதி. அப்படிப்பட்டவன் சுக்கிரனுடைய சுக்கிரன் எங்க இருக்கான் அப்படின்னு வச்சு இந்த சனி சம்பந்தப்பட்ட சனி பயிற்சியில் நமக்கு பலவிதமான மாற்றங்களை தரக்கூடியவனாக சுக்கிரன் அமைந்திருக்கிறான். பலவிதமான லாபங்களை தரக்கூடியவனாக அமைந்திருக்கிறான். அதே சுக்கிர திசையில் இருப்பவர்களுக்கு பிரிவும் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஒரு ப்ரமோஷன்னால பிரிவு வரலாம், மேலே படி போகிறதுக்காக பிரிவு வரலாம், அல்லது டிரான்ஸ்ஃபர் மற்றவங்களுக்காக நம்மளை டிரான்ஸ்ஃபர் பண்ணி பிரிவு வரலாம், இல்லது நமக்கு ஒரு ஏற்றம் தரணும், ஒரு ரீஜனல் மேனேஜராக போங்க அப்படின்னு, அல்லது நாமே வேற ஒரு கம்பெனியை சூஸ் பண்ணி அதன் மூலியமாக வேற ஒரு நல்ல ஸ்திதி வர்றதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது.
நல்ல சுகத்தை தந்து செலவை தரக்கூடியவனாக இருப்பான். கொஞ்சம் சுகம் அதிகமாக வேணும்னா செலவு அதிகமாக வேணும், செலவு அதிகமாக நடக்கும் இல்லையா? சார் எப்படி புரியலையே சார் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு சிங்கிள் பெட்ரூம் ஃப்ளாட்டில் இருக்கோம். டபுள் பெட்ரூம் போனோம்னா அது பதினஞ்சாயிரம் ரூபா, அது இருபதனாயிரம் ரூபா. ஆனால் அந்த டபுள் பெட்ரூமுக்குள்ள ஃபெசிலிட்டிஸ் நம்ம என்ஜாய் பண்ணிக்கலாம் இல்லையா? ஆனால் ஒரு அஞ்சாயிரம் ரூபா அதிகமாக தர வேண்டியிருக்கும். ஸோ நமக்கு சுகம் அதிகமாக வரும், அதனால் செலவினங்கள் அதிகமாக வரும். இது ஒன்று. அதே மாதிரி கார் வாங்குவதற்கோ வேறு ஒரு வீடு நிலம் வாங்குவதற்கோ சுக்கிரதசையில் இருப்பவர்களுக்கு அதிகமாக இருக்குது. சரி, ஆல்ரெடி என்கிட்ட கார் இருக்குது சார், நான் வேறு என்ன வாங்க போகிறேன் அப்படின்னா அந்த கார் மூலியமாக வருவாயை பெருக்குவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஒன்று, அந்த காரில் வாடகை கொண்டு சம்பாதிக்கலாம், அல்லது இன்னொரு சைடில் இன்னொரு கார் வாங்கலாம். சுக்கிரதசையில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக விசாக மனுஷ நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு எக்ஸ்பான்ஷன், ஒரு விரிவிற்கு சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக அதிகமாக இருக்குது. அடுத்தது வரக்கூடியது சூரிய திசை. சூரியன் நமக்கு பத்தாம் வீட்டுக்கு அதிபதியானவன். அவன் எங்கே இருக்கான்? ஒவ்வொரு மாதம் ஃப்ளக்சுவேஷன்லேயே வந்துட்டு இருக்கும். மாதம் மாதம் நாலில் இருக்கச்சே எப்படி, அஞ்சில் இருக்கச்சே எப்படி, ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கச்சே சூரியன் நிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா சனிக்கு சூரியனுக்கு அப்பா பிள்ளை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஒத்து போகிறது கஷ்டமாக இருக்கும். சூரிய தசையில் இருப்பவர்கள் இந்த சனி பெயர்ச்சி நல்ல லாபத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். ஏன்னா சூரியனுக்கு அஷ்டமத்துக்கு தான் சனி வர்றார். சூரியனுக்கு நேரம் இல்லை, ஏழாம் பார்வையாக இல்லை, ஏழிலிருந்து அந்த இடத்திற்கு எட்டாம் பார்வையாக சனி பெயர்ந்துட்டதுனால தன்னுடைய வீட்டை பார்க்காததுனால சூரிய திசையில் இருப்பவர்களுக்கு ஒரு ப்ரமோஷன் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதே சந்தர்ப்பத்தில் ப்ரமோஷன் வரலாம். அதே மாதிரி வீடு, மனை, வாகனம். சார் நான் எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசாகுது சார், ஆகட்டுமே, ஐம்பத்தஞ்சு வயசில் ஒரு வீடு அமையணும்னு இருக்கு உங்களுக்கு. சூரிய இது வரைக்கும் இல்லைனாலும் இப்போ சூரியன் நல்ல நிலைமையில் இருந்தான்னா சூரிய திசையில் அமையணும் அப்படின்னு எழுதி வச்சிருக்கு. அது நிச்சயமாக நடக்கும். சார் இதெல்லாம் ரைட்டு. நமக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் இல்லையா? அது மெயினாக இந்த கேது திசையில் இருப்பவர்களுக்கு எங்கேயாவது விழுந்து அடிபட்டு சதை வழண்டு ரத்தம் சிந்துவதற்காக சாத்தியக்கூறுகள் இருக்குது இந்த சனி பயிற்சியில். அதை மட்டும் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. வெளியில் போகச்சே, படிக்கட்டில் ஏறி இறங்கச்சே, ட்ரெயினில் ஏறி இறங்கச்சே, மேலும் கீழும் ஏறி இறங்கும் போது மிகவும் கேர்ஃபுல்லாக இருங்க. ரொம்ப எச்சரிக்கையோடு இருப்பது என்பது கேது செயல் இருப்பவர்களுக்கு மிக மிக நல்லது. அது எந்த இதுவாக இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லது. அதனால் ஏற்படக்கூடிய இழப்பு, அதனால் ஏற்படக்கூடிய மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுவே சுக்கிர திசையில் இருப்பவர்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். புதன் சூரிய திசையில் இருப்பவர்களுக்கு நாம் லாபத்தினால் இழப்பு வரக்கூடியதாக இருக்கும். அது எப்படி சார் லாபத்தினால் இழப்பு அப்படின்னா, சார் நம்ம வீட்டுக்கு ஒரு ஏசி வாங்கணும், ஒரு ரூமில் தான் ஏசி இருக்குது, இன்னொரு ரூமில் ஏசி போடணும், நம்மளுக்கு அது லாபம், வீட்டுக்கு நாம் அனுபவிக்கிறோம் எக்ஸ்ட்ரா. ஆனால் அதற்காக ஒரு இருபதனாயிரம் ரூபா இருபத்தஞ்சாயிரம் ரூபா செலவு பண்ணணும்.
இல்லை நாம் ஒரு வீடு வாங்கணும், அதனால் இல்லை சார் எனக்கு நாற்பது வயசு ஆச்சு, ஒரு இடத்துல லேண்ட் வருது, அந்த லேண்ட் வாங்கி போடலான்னு இருக்கேன், ஆனால் லேண்டே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்சம் ஆகுது, நான் ஒரு பத்து லட்சத்துக்கு லோன் போகிறேன், அது வரவு இது செலவு, இப்படியாக இருக்கக்கூடியது சான்சஸ் இருக்குது. உடல் உபாதைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதிகமாக வரக்கூடியது ஷோல்டர் பெயின், மூட்டு வலி, இது ரெண்டும் அதிகமாக வரக்கூடியதாக இருக்கும். இரத்த சம்பந்தமான வியாதிகளுக்கு நம்முடைய செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால சனி சும்மா இருக்க மாட்டான், அந்த ஆதி கொஞ்சம் அதிகப்படுத்தி விட்டுருவான். காற்றினால் வாயுவினால் நமக்கு ஏற்படக்கூடிய தொல்லைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதை பார்த்துங்க. இதனால் வரக்கூடிய மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்கும். சரி சார், இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா? இருக்குது. நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம், பரிகாரம் ஏன் பண்ணணும், செய்யணுமா வேண்டாமா, பல பேர் பல விதமான அதை பற்றி அவதூறாகவும் சொல்கிறாங்களே, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது சார். சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பண்ணுறோம். ஷர்ட்டுன்னு இருந்ததுன்னா பட்டன் போடுறோம், பட்டன் போட்டால் நல்லாயிருக்கும், போடலைன்னா திமிராக இருக்கும், அவ்வளோதான். சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். செருப்பு போட்டுன்னு போனோம்னா தார் ரோட்டில் ஹீட் அதிகமாக இருக்காது, இல்லைன்னா காலில் குத்தும், அந்த ஹீட்டும் குறைய போகிறதில்ல, நம்ம உடம்பும் ஏற்றுக்க போகிறதில்ல. இருந்தாலும் செருப்புங்கிறது கொஞ்சம் ஒரு சின்ன பரிகாரம், அவ்வளோதான். சரி, விசாக நட்சத்திர விசாக விருச்சிக நட்ச விருச்சிக ராசியில் இருப்பவர்களுக்கு விசாக அனுஷம் கேட்டை நட்சத்திர இருப்பவர்களுக்கு என்னென்ன பரிகாரம் பண்ணலாம்? ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் பண்ண வேண்டாம் சார். நம்ம செய்யக்கூடியதை நம்முடைய குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடை விட்டுறாதீங்க. அதுவும் குலதெய்வம் அம்பாளாக இருந்தால் நிச்சயமாக ஒரு அபிஷேகம் செஞ்சுட்டு வாங்க. சின்ன அபிஷேகம் போகிறோம், செஞ்சுட்டு வாங்க. அது ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அதே மாதிரி கோயிலுக்கு போனோம்னா நவகிரகம் செவ்வாய்க்கிழமைகளில் கட்டாயம் ஈவினிங் ஏழு டு எட்டு சென்று நவகிரகத்தை ஒரு நான்கிலிருந்து எட்டு சுற்றுக்கள், எட்டு சுற்று வலம் வருதல்ங்கிறது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். நம்ம வெளியில் எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா மஞ்சள் மாம்பழமோ அல்லது மஞ்சள் வாழைப்பழமோ கிடைச்சதுன்னா மற்றவர்களுக்கு வாங்கி ஃப்ரீயாக கொடுங்க. இது நிச்சயமாக நமக்கு மன திருப்தியை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் நாம் செஞ்சோம்னா மனசில் ஒரு நிச்சயமாக ஒரு ஏற்றம் தரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சைம் வாங்கி மாட்டுங்க. நல்ல சைமாக எப்பயும் மெல்லிசாக சவுண்டு வரக்கூடியதாக, காற்றில் அசையக்கூடியதாக சவுண்டு தரக்கூடியதாக ஒரு சைம் வாங்கி மாட்டினீங்கன்னா இந்த வரக்கூடிய சனி பெயர்ச்சி வந்து அடுத்த விசுவாச வருஷம் அல்ல, அதற்கு அடுத்த இரண்டு வருடங்களுக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல நல்ல வைப்ரேஷனை வீட்டில் உண்டாக்குவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. இது தவிர நான் நிறைய காணொலிகள் தனித்தனியாக போட்டுருக்கேன். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் நம்முடைய தசை நாதன் எங்கே இருக்கா, அதுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்லாம் போட்டுருக்கேன். அதையும் பாருங்கள்.
இவையெல்லாம் நம்ம செஞ்சுன்னு வந்தோம்னா சின்ன சின்ன விஷயங்கள், small things make big difference அப்படின்னு சொல்கிறதுனால எதிர்வரக்கூடிய ஒரு வருடம் மட்டுமல்ல, இந்த சனிப்பெயர்ச்சி முழுவதுமே இரண்டு வருடங்களுமே இரண்டரை மூன்று வருடங்கள் நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் என்பது சிறிதும் சந்தேகம் இல்லை. வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.